ஆராய்ச்சியாளர்களும் மனோதத்துவ நிபுணர்களும் திரும்ப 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 சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களும் சம்பவங்களுமே அது நடப்பதற்கான அடிப்படை காரணம் உங்களுடைய எண்ணம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி சார் இது பொருந்தும்? என் பக்கத்து வீட்டுக்காரன் என்னுடைய வீட்டு வாசலில் காரை வந்து நிறுத்திட்டு போகிறான், அது எனக்கு எரிச்சல் கொடுக்குது, சண்டை போடுறேன், அவன்கிட்ட சண்டை போடுறான், தினம் இதே பிரச்சனையாக இருக்குது. என் வீட்டுக்கு வரேன், ஒய்ஃபு எனக்கு காஃபி டயத்துக்கு கொடுக்க மாட்டேன்றா, காலையில் எனக்கு டிஃபன் சரியாக கொடுக்க மாட்டேன்றா, எப்போ பாரு அவள் டிவி பார்த்துட்டே இருக்கா, அது எனக்கு பெரிய சிக்கலாக இருக்குது சார், அது எப்படி நான் பொறுப்பாக முடியும், அவள் தானே காரணம். அப்படி ஆஃபீஸில் பிரச்சனை, பிஸ்னஸில் நான் சொல்கிறத மக்கள் சரியாக கேட்க மாட்டேன்றாங்க, என்கிட்ட சம்பளத்துக்கு வேலை பார்க்குறான், அவன் சரியாக வேலை செய்ய மாட்டேன்றான். இப்படி என்ன வேணால் காரணங்கள் இருக்கலாம். எல்லாத்துக்கும் அடிப்படையான ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய எண்ண ஓட்டம் தான் காரணங்கிறாங்க. இது பல பேரால் ஏற்றுக்க முடியல. அது எப்படி நான் பொறுப்பாக முடியும், அவன் தப்பு செஞ்சால் அதுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெளிப்படையாக பார்த்தா இது வந்து கரெக்டு தான் தோணும். ஆனால் கொஞ்சம் கவனமாக கவனித்தா இதுக்கு காரணம் நம்மளுடைய எண்ண ஓட்டம் தான் அப்படின்னு நம்ம புரியும். இது ஏற்றுக்கிட்டால் தான் அடுத்த வேலை செய்ய முடியும். இதை ஏற்றுக்கலைன்னு சொன்னால் மீண்டும் மீண்டும் சிக்கலில் உழட்டே இருப்போம். எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், என்னுடைய எண்ணம் தான், என் மனசு தான் அப்படிங்கிறது ஏற்றுக்கிட்டால் தான் அடுத்து என்ன செய்யறது அப்படிங்கிறதுக்கான ஐடியா ஒதுக்க ஆரம்பிக்கும். அல்லது ஐடியா கொடுத்தா கூட அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு முயற்சி செய்ய ஆரம்பிப்போம். நீங்கள் மற்றவங்களை ப்ளேம் பண்ணிகிட்டே இருப்பீங்கன்னா, அவன் தான் காரணம், அவன் தான் காரணம், அதுதான் காரணம், சூழ்நிலை காரணம், சந்தர்ப்ப காரணம், கிரகம் காரணம், நேரம் காரணம் அப்படின்னு நீங்கள் குற்றம் சொல்லி கொண்டே இருந்தால் குறைந்து கொண்டே போவீர்கள். சிக்கல் இன்னும் மேலே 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 அதிகமாகும். பொறியில மாட்டின எலிய மாதிரி அப்படியே கத்திட்டே இருக்க வேண்டியது தவிர முன்னேற்றம் இருக்காது. அப்போ இந்த மனசு அப்படிங்கிறத என்னதான் சார் பண்ணுறது அப்படின்னா, வாழ்க்கைக்கு மிகப்பெரிய சவாலே மனசு தான். ஏன்னா மனிதனுடைய மனசு மட்டும்தான் விசேஷமானது, எதிர்காலத்தை சிந்திக்கக்கூடியது, கற்பனை வளம் நிரம்பியது. மற்ற எந்த மிருக ஜாதியை விட மனித ஜாதி மட்டும்தான் இந்த கற்பனை வளம் உடையதாக இருக்கிறது. இந்த கற்பனை வளத்தை, கற்பனை திறத்தை சரியாக பயன்படுத்த கற்றுக்கிட்டோன்னு சொன்னால் இந்த சிக்கல்லேருந்து அப்படியே லாவகமாக அப்படியே அழகாக வெளியில் வர முடியும். எத்தனை பேர் எவ்வளோ துரோகம் பண்ணாலும் சரி, சிக்கல் கொடுத்தாலும் சரி, சிக்காமல் அழகாக வெளியில் வரணுன்னா உங்கள் மனசை உங்களுக்கு இயக்க தெரியணும். ஏன்னா அது ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்கறது இல்லை.
பள்ளிக்கூடம் சொல்கிறதெல்லாம் பாடத்தை படித்து மனப்பாடம் பண்ணி தேர்வில் வாந்தி எடுக்கிறது தான் தெரியுமே தவிர, சிந்திக்கிறதுக்கு அங்கே ஒரு விஷயம் கொடுக்குறாங்களே தவிர எப்படி சிந்திக்கணுங்கிறத பள்ளிக்கூடங்களில் சொல்லிக் கொடுப்பதில்லை, கல்விக்கூடத்தில் சொல்லிக் கொடுப்பதில்லை. அப்போ எப்படி சிந்திக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டால், என்ன சிந்திக்கணும்னு சொல்லிக் கொடுக்குறாங்க, ஆனால் எப்படி சிந்திக்கணும்னு சொல்லிக் கொடுக்கறதில்ல. எப்படி சிந்திக்கணுங்கிற தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் சிக்கல் இல்லாத வாழ்க்கையில் நீங்கள் சுகமாக வாழலாம். அப்போ சுகமாக வாழ்வதற்கும் சிக்கல் இல்லாத வாழ்க்கைக்கும் எண்ணத்தை ஏற்றம் கொடுப்பதாக மாற்ற வேண்டும். மனசு இயக்கத்துக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மனசு எப்படி இயங்குகிறது என்பதை புரிந்து கொண்டு விட்டு மனதின் மாலுமியாக நீங்கள் மாறுவீர்களானால் வாழ்க்கை சுகமாக இருக்கும், வாழ்க்கை பிரமாதமாக இருக்கும். அதை எப்படி செய்யணுங்கிறதுக்கு அடிப்படையில் நியூரோ லிங்குவிஸ்டிக் ப்ரோக்ராமிங் என்கின்ற இந்த வெற்றி விஞ்ஞானம் என்று சொல்லலாம், அல்லது வெற்றி தரும் மனோதத்துவம் சொல்லலாம். NLPயை கற்றுக்கொண்டால் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க முடியும். இந்த NLP எப்படி படிக்கணும், என்ன செய்யும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னை தொடர்பு கொண்டீங்கன்னா அழகாக நான் சொல்லிக் கொடுக்குறேன். கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், வெப்சைட் கொடுத்துருக்கேன், பாருங்கள். அதன் மூலமாக வாழ்க்கையில் ஏற்றம் பெறுங்கள். எண்ண மாற்றம், வாழ்வில் ஏற்றம். வாழ்க வளத்துடன்.